Hi viewers, welcome to S M S K vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா டிஃபன் ஐட்டம் தான், இடியாப்பம் செய்யலாம். இடியாப்பமும் தேங்காய் பாலும் சிம்பிளாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து இடியாப்பம் மாவு வந்து எல்லோரும் வந்து கடையில் வாங்குறாங்க, இல்லைன்னா வந்து அந்த பச்சை அரிசியும் கடையில் வாங்கி செய்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு ரேஷன்லேயே ஃப்ரீயாக கிடைக்கிற அரிசி யாரும் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஆனால் நான் இன்றைக்கி ரேஷன் அரிசியில் தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இடியாப்பமே ரொம்ப அழகாக பல பல பலன்னு வரும். நான் இட்லி பாத்திரத்துலேயே வச்சு நான் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. ஏன்னா நிறைய பேர் வீட்டில் இட்லி பாத்திரம் இருக்கும். இந்த இடியாப்ப தட்டுலாம் அவ்வளோவா நிறைய பேர் வீட்டில் இருக்காது. ஆனால் வந்து நான் இட்லி பாத்திரத்தில் முறுக்கு பிழியும் இல்லையா, அந்த குழாயை வச்சு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நான் பச்சை அரிசி வந்து மொத்தமாக வந்து நல்லா கழுவி காய வச்சு நல்லா காய வச்சிடணும். நல்லா ட்ரை பண்ணிடணும். அப்போ தான் வந்து இவ்வளோ மாவு அரைச்சாலும் நம்மளுக்கு ஒரு ரெண்டு மாதமாச்சும் நம்மளுக்கு வந்து பூச்சி பிடிக்காமல் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். மாவு வந்து நல்லா பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா பளபளன்னு வெள்ளையா. இது வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ஜலிச்சிக்கிறேன். ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து அந்த குழாயில் வந்து தட்டுப்படக்கூடாது. எந்த தூசியோ துரும்பு வந்துச்சுன்னா கூட நம்மளுக்கு தட்டுப்படக்கூடாது. அதனால் சும்மா ஜலிச்சுட்டு சுட தண்ணியில் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கொஞ்சம் பெருசு பெருசாக தூசிலாம் வரும். அதெல்லாம் நம்ம தனியாக எடுத்து போட்டுடலாம். நான் கடைசியாக காட்டுறேன் பாருங்கள், அந்த தூசியெல்லாம் மொத்தமாக சேர்த்து நான் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்ட்டு நான் காட்டுறேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சுத்தமாக நல்லா க்ளீனாக நம்ம ஜலிச்சு வச்சிடலாம். இடியாப்பம் வந்து நிறைய பேருக்கு செய்ய முடியல, வீட்டில் செய்ய தெரியலை அப்படின்ட்டு கடையில் வாங்குறாங்க. ஆனால் ரொ இருக்கிறதுலே ரொம்ப சிம்பிள். நம்மளுக்கு வந்து அரிசியை நல்லா ட்ரை பண்ணி ஒரு மூணு நாள் ஆச்சு நல்லா நல்லா வெயில் காஞ்சா ஒரு நாள் ரெண்டு நாள் கூட போதும். பட் நல்லா காய வைக்கணும்னா வெயில் இல்லாதப்போ ஒரு மூணு நாள் நாலு நாள் வெயில் பார்த்து நீங்கள் நல்லா நம்ம இப்போ கடையில் வாங்கினா எப்படி ட்ரையாக இருக்கும் அரிசி, அந்த மாதிரி நீங்கள் ஆக்கிக்கணும். இங்கே பாருங்கள் கொஞ்சம் தூசி இருக்குது. இந்த தூசியெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு தான் ஜலிக்கிறோமே. உங்களுக்கு எவ்வளோ மாவு தேவையோ அவ்வளோ நீங்கள் எடுத்து நீங்கள் ஜலிச்சுட்டு நீங்கள் செய்யலாம். மீதியே நம்ம அப்புறமா கூட ஜலிச்சிக்கலாம், ஒன்றும் அர்ஜென்ட் கிடையாது. ஆனால் மாவு மட்டும் நல்லா ட்ரை பண்ணி அரைச்சி வச்சுக்கோங்க, பூச்சி பிடிக்காமல் கெடாமல் இருக்கும். அவ்வளோதான். நான் இதால் தான் அளந்தே போடுறேன். ஏன்னா இதுதான் வச்சுருப்பேன், எதுக்கு அளக்கிறதுக்குனாலும் சிம்பிளாக பிடிச்சி நம்ம எடுத்து போடுறதுக்கு. இங்கே பார்த்தீங்களா மாவு இதுமாரி உருண்டை பிடிக்கக்கூடாது, இந்தமாரி இருந்தால் நம்ம எடுத்துடலாம், போதும். இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இந்த இவ்வளோ தூசி நம்மளுக்கு கிடச்சிது நான் க்ளீன் பண்ணதால். அதனால் நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ வாங்க இந்த மாவு எப்படி பிசைஞ்சு நம்ம இடியாப்பம் பண்ணலான்றதை பார்க்கலாம். பாருங்க, நான் ஜலிச்சு க்ளீனாக வச்ச மாவு எவ்வளோ அழகாக பல பலன்னு வெள்ளையாக இருக்குது, நல்லா க்ளீனாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இதை நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே அடுப்பில் வந்து நல்லா தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது பார்த்தாலே தெரியும் நல்லா தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இது கூட வந்து இந்த இடியாப்பத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இந்த இடியாப்பத்துக்கு தேவையான மாவுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் வாசனை ஆயிலெலாம் எதுவும் ஊற்ற தேவையில்லை. ஜஸ்ட்டு வாசனை வராத ஆயில் ஊற்றினாலே போதும். அந்த தேங்காய் எண்ணெய், இந்த கடலை எண்ணெய், நல்ல நல்லா இந்த செக்கில் ஆட்டின எண்ணெய்லாம் வந்து நல்லதான், பட் வந்து அது கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அப்புறம் இடியாப்பம் வந்து வாசமாக இருக்கும். அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து இதை நல்லா கொதிச்சிடுச்சு இல்லையா, இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து இங்கே பாருங்கள். கையை கையை வச்சிடாதீங்க. கையை வச்சிங்கன்னா நம்மளுக்கு வந்து கை சுட்டுடும். சுட்டா பரவாயில்ல, ரெண்டு நாளைக்கு நம்மளுக்கு வந்து கை எதனா ஆகிட போகுது. அதனால் நீங்கள் பொறுமையாக செய்யுங்க, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இன்னும் கூட கொஞ்சம் தண்ணியாக வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி நம்ம கிளறிட்டே வரணும் கொஞ்சம் கொஞ்சமாக. இதில் லைட்டாக உப்பு போட்டிருக்கோம், எண்ணெயும் விட்டுருக்கோம். நான் கொஞ்சம் கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் எடுத்து, இந்த அகலமாக குண்டா மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் அகலமாக சட்டி மாதிரி, அதில் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு கீழே சிந்தாமல் நல்லா அழகாக விட்டு கரண்டியை விட்டு நம்ம கலக்கி எடுத்துடலாம். நான் தட்டிலேயே ஜலிச்சதால் அப்படியே போட்டேன். நல்லா இதை பிசைஞ்சு எடுத்துக்கணும். நான் என்னடா சு ஊற்றிக்கிட்டே இருக்கேன்னு பார்க்காதீங்க. எனக்கு மாவோட அளவு தன்மை தெரிஞ்சதால் தான் நான் ஊற்றினேன். நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஊற்றுங்க, அப்புறம் ரொம்ப வந்து சொத சொதன்னு ஆகிட போகுது. நல்லா பிசைஞ்சிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், கொஞ்ச நேரம் விட்டுடணும், ஆற விட்டுடணும். ஏன்னா கை வைக்க முடியாது, ரொம்ப கொதிக்கும், ரொம்ப சூடான பதத்தில் இருக்கும், கை வைக்க முடியாது. நான் ஃபுல்லாக பிசைஞ்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் இடியாப்பம் சுடும்போது.
இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இந்த மாதிரி நான் பிசைஞ்சு வச்சுக்கிட்ட மாவு பாருங்க, கையில் ஒட்டக்கூடாது. இந்த அளவுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், என் கையில் அந்த அளவுக்கு ஒட்டவே இல்லை. நல்லா நம்ம இந்த அள இந்த பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு வச்சுட்டு ஆறிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரம் தான் வச்சுருக்கேன், தண்ணி கொதிக்கிட்டோன்னு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த ஜல்லடை தான். இந்த ஜல்லடை போட்டால் தான் இடியாப்பம் நம்மளுக்கு வரும். இப்போ பார்க்கலாம் எப்படி பேச பிழிஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் திரட்டிட்டு உள்ளே போட்டுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தான் செய்ய போகிறேன். பாருங்கள், அழகாக வருதுங்களா? ஈஸியாக பிழிய. அவ்வளோதான். ஒரு ஒரு குழிலையும் நம்ம இந்த மாரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். நான் எடுத்தது ரெண்டே ரெண்டு தான் வந்தது. அடுத்தது எடுத்துக்கிறேன். நல்லா ஈஸியாக இருக்கும். நீங்கள் தயவுசெய்து வீட்டிலே செஞ்சு சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருக்கும். கடையில் எதுக்கு வாங்கிட்டு? இதில் என்ன கலக்கிறாங்கன்னே தெரியல கடையில் விற்கிறவங்க. ஏன்னா ஜவ்வரிசி கலக்கிறாங்கன்றாங்க, வேறு என்னென்னவோ சொல்கிறாங்க. பட் எனக்கு தெரியலை. நம்ம வீட்டிலே செஞ்சோன்னா வெறும் அரிசி மாவுலேயே செஞ்சிடலாம், நல்லாயிருக்கும். பிழியவும் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. பாருங்க, அவ்வளோதான். ஒரு தட்டு நான் போட்டேன்னா பாருங்க, அடுத்த தட்டு மாவு காலி ஆயிடுச்சு. நம்மளே அழகாக செய்யலாம் இடியாப்பம் வீட்லேயே. பசங்க கேட்குற நேரத்தில் நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா இதெல்லாம் சூடாக சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். தேங்காய் பால், இதுக்கு தேங்காய் பால் தான் பெஸ்ட்டுன்னே நான் சொல்லுவேன். ஏன்னா குருமா வைக்கிறாங்க, நல்லாயிருக்கும், எல்லாமே டேஸ்ட்டாக. சிக்கன் குருமா, வெஜிடபிள் குருமா எல்லாம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா தேங்காய் பால் வந்து நம்ம வயிற்றுல இருக்கிற புண்ணுலாம் ஆற்றும் கொஞ்சம். அதனால் நம்ம தேங்காய் பால் இது கூட சேர்த்துக்கலாம். குருமா வந்து நம்ம சாதத்துக்கு கூட சாப்பிட்டுப்போம், இட்லி கூட சாப்பிட்டுப்போம். பட் இதுக்கு வந்து நம்ம தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்டோன்னா, நம்ம என்ன டெய்லி செய்ய போகிறது இல்லைல்ல, அதனால தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்டோன்னா சின்ன பசங்களுக்கு வயிற்றுல புண்ணு கிண்ணு அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்மளுக்கு சீக்கிரம் சரியாயிடும். இந்த மாதிரி நம்மளுக்கு வாரத்தில் ஒரு நாளாச்சும் அட்லீஸ்ட் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். முடியாதவங்க அட்லீஸ்ட் பத்து நாளைக்கு ஒரு முறையாச்சு, மாதத்தில் ரெண்டு வாட்டியாச்சும் நீங்கள் செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு.
ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து போயிட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறுரூவா கொடுத்து இடியாப்ப குழா வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இடியாப்ப தட்டு வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஐயோ இடியாப்ப தட்டு இல்லையே என்கிட்ட, நான் எப்படி இடியாப்பம் செய்யறதெல்லாம் நீங்கள் கேட்காதீங்க. இந்தமாரி நம்ம அழகாக பிழிஞ்சு நம்ம இட்லி பாத்திரத்திலே பிழிஞ்சு நம்ம செய்யலாம். எந்த வித கஷ்டமும் கிடையாது. பார்த்திங்கனாலே தெரியும், ஈஸியாக பிழிகிறேன். அழகாக ஒரு கரண்டி வச்சு எடுத்து லட்டு மாரி இப்படி பிடிச்சி அப்படி நீங்கள் போட்டிங்கன்னா உள்ள நின்றுடும். அழகாக நம்ம பிசைஞ்சிக்கலாம். எனக்கு மாவு பிசைய தெரியல, பதம் தெரியலன்னா சொல்லாதீங்க. சுட தண்ணி தான், நல்லா கொதிக்க வச்ச தண்ணி தான். கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் ஆயில், அவ்வளோதான். கொதி கொதிக்க போட்டு கையை போடாமல் கரண்டியை விட்டு நீங்கள் கிண்டி கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் வச்சிங்கன்னா இதுவே போதும். இதை பாருங்கள், கொஞ்சம் நேரத்தில் நான் எடுத்து நான் போடுறேன். உங்களுக்கு இந்தமாரி வந்து சூடாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இதுமாரி ஒரு கரண்டி போட்டு நீங்கள் எடுத்துருங்க. அதுதான் முடிஞ்சிருச்சு. நான் இப்போ தட்டை நான் அடுப்பில் வச்சிடுறேன். இது மூணு தட்டு இடியா இட்லி பாத்திரம் கொஞ்சம் வேகமாக ஆகும்ன்ட்டு நான் இதில் மூணு தட்டுமே நான் உங்களுக்கு பிசைஞ்சு காட்டிட்டேன், பிழிஞ்சு காட்டிட்டேன், சாரி. அவ்வளோதான். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் வெந்தாலே நம்மளுக்கு போதுமானது. நீங்கள் பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் இப்படி வச்சுட்டோன்னா அது மாட்டுன்னு வேகும். ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி போட்டுடலாம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு வேலை. அவ்வளோதான். இடியாப்பம் ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். வெந்த பிறகு பூ போல் இடியாப்பத்தை நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இடியாப்பம் போட்டு டென் மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இது நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா அவ்வளோ சாஃப்டாக பூ போல் வந்துருக்கு. ஒன்றுமே இல்லை, அப்படியே தட்டினாலே வரும். இடியாப்பம் பார்த்தீங்கன்னா சாஃப்டாக வரும். இது கொஞ்சம் நேரம் ஆறுச்சுன்னா ஒட்டாமல் வந்துடும். இட்லி பாத்திரத்தில் ஒட்டாமலே நம்மளுக்கு இடியாப்பம் வந்துடும்.
இது பார்த்திங்கன்னா இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இது ஆறட்டும், இந்த ஆறட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் ரெடி பண்ணேன். தேங்காய் பாலை வந்து ஒரு ரெண்டு வாட்டி நல்லா மையாக அரைச்சி வடிகட்டி தேங்காய் பால் வச்சுருக்கேன். இதில் சர்க்கரை போட்டிருக்கேன், ஒயிட் சுகர் தான் போட்டிருக்கேன். நீங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது கூட வந்து நம்ம ஏலக்காய் அரைச்சி போடணும். ஏலக்காய் அதை மட்டும் நான் இப்போ அரைச்சி போட்டுடுறேன். ஏலக்காய் அரைச்சி போட்டுறேன். ஒரு நாலு ஏலக்காய் வந்து கொஞ்சம் சர்க்கரையோடு சேர்த்து, கொஞ்சம் நாலு ஏலக்காவும் சர்க்கரையோடு சேர்த்து நான் வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வரலாம். அவ்வளோதான், அரைச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஏலக்காய். இதை வந்து நம்ம இதோட பொடியில் இந்த சுகரையும் சேர்த்து சேர்த்தலாம். அவ்வளோதான், தேங்காய் பால் கூட நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். நல்லா வாசனையாக இருக்குது. ஏலக்காய் போட்ட உடனே நல்லா வாசனையாக இருக்குது. அவ்வளோதான். இடியாப்பமும் இன்றைக்கி நம்ம தேங்காய் பாலும் தான் நம்ம செஞ்சுருக்கோம். இன்னொரு மெத்தடு என்னென்னா, இது வந்து சூடாக இருக்குது இடியாப்பம். நல்லா தெரியுதுங்களா? பூ போல இடியாப்பம் பிச்சு போட்டாலே நம்மளுக்கு வந்துடும். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் நம்மளுக்கு. பார்த்தாலே தெரியுதுங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு? சுடுது, வேறு ஒன்றும் இல்லை, சுடுது. இது கூட வந்து நம்ம ஏன் பிச்சு போடுறேன்னா, இது ஒரு மெத்தடு. இது என் பொண்ணு கொஞ்சம் சாப்பிடுவாங்க. இதில் வந்து நம்ம அப்படியே இப்படி எடுக்கும் போதே பல பல பலன்னு கொட்டிடும். அவங்க என் பொண்ணுக்கோசரம் தான் இது பண்ணுறேன். அவங்க இப்படி தான் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு தேங்காய் பால் வந்து பிடிக்காதான். அதனால் வந்து இந்த மெத்தடில் தான் குழந்தை சாப்பிடும். எங்கள் வீட்டு பாப்பா இது பாருங்கள், தேங்காய் இப்படி போட்டுட்டு, அது கூட நாட்டு சக்கரை சாப்பிட மாட்டாங்க எங்கள் வீட்டு பாப்பா. ஒயிட் சுகர் தான் சாப்பிடுவாங்க. ஒயிட் சுகரையும் நான் கொஞ்சம் அவங்களுக்கோசரம் சேர்த்துறேன். அவ்வளோதான். மிக்ஸ் பண்ணி அவங்க சாப்பிட்ருவாங்க.
இடியாப்பம் நம்ம வீட்லேயே அழகாக நம்ம செஞ்சு சாப்பிடலாம். அவ்வளோதான். நீங்கள் தேங்காய் பால் ஊற்றி ஊற்றியும் சாப்பிட்லாம். தேங்காய் பால் இப்படி ஊற்றி நீங்கள் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடுங்க. ஒரு விதம் ஒரு விதத்தில் நாங்கள் சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல டிஷ்ஷோடு உங்களை சந்திக்கிறேன். பாய்.